கிழக்கு நோக்கி பார்த்த கோவில். இந்த சூரிய வெளிச்சம் வந்து இந்த ஜன்னல் வழியே வந்து இதுல இருந்து நேரா வந்து நம்ம சுவாமிக்கு போய் விழுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது. அம்மனுக்கு வெளிப்பக்கத்துல இருக்கிற நந்தி வந்து அந்த மேல் கூரை இல்லாம என்ன மாதிரி இருக்கு பாருங்க. வெயில் மழையில காய்ந்து நந்தி வந்து அந்த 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 மேல இருக்கிற இந்த கருப்பே போய் ஒரு வெள்ளை நந்தி மாதிரியான கோலத்துல வந்து மாறி இருக்குங்க. மூலவருக்கு மேல இருக்கிற அந்த விமானம் இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க. எண்ணற்ற அந்த சுதை சிற்பங்கள் வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பராமரிப்பு இல்லாம, சொல்ல போனா கலசமே இல்லாம ஒரு ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருக்குதுங்க. நிறைய சிற்ப வேலைப்பாடுகள், இந்த மாதிரி சிற்ப வேலைப்பாடுகள் நீங்க நிறைய கோவில்கள்ல பார்த்திருப்பீங்க. இது பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு ஒரு அழகான சிற்ப வேலைப்பாடு. அதே வேளையில பாத்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் வந்து அழிந்த நிலையில இருக்குது. அவங்களோட சின்னமான மீன் சின்னத்தை வந்து இங்க விட்டுட்டு போயிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய கோவிலுங்க. ஆனா தற்போது அழிந்து வரும் நிலையில இருக்குதா அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா பெரிதளவுல பராமரிப்பு இல்ல. இந்த ஊர் மக்களால சில பராமரிப்புகள் இருக்க போய் இந்த அளவாவது கோவில்கள் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு இந்த கோவில். வணக்கம் மக்களே. அதாவது விருதுநகர் மாவட்டத்துல எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் சிவனுக்காக எழுப்பப்பட்ட ஒரு சிறப்பான தலம் அப்படின்னா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய என் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த தலம் தாங்க. நான் இன்னைக்கு எங்க வந்திருக்கேன் அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் முடுக்கன்குளம் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கேன். இந்த கிராமத்துல பாண்டியர்களால கட்டப்பட்ட ஒரு பழமையான சிவன் கோவிலை தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். பிரதான வாயில கடந்து உள்ள வந்தோன்னு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மண்டபம் வந்து இருந்திருக்குங்க அந்த காலத்துல. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த மண்டபத்தோட இந்த மேற்கூரைகள் எதுவும் இல்லாம அந்த தூண்கள் மட்டும்தான் இப்ப எஞ்சிய நிலைமையில இருக்கிறது. இது வந்து இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் வந்து அம்மன் சன்னதி. அது பக்கத்துல அந்த பக்கம் இருக்கிறது வந்து நம்ம சிவபெருமானோட சன்னதி. இதுல பாத்தீங்கன்னா அந்த வெளியில இருக்கிற நந்திக்கு மட்டும் பாத்தீங்கன்னா தனியா ஒரு சின்ன ஒரு அழகான மண்டபம் கட்டியிருக்காங்க. ஆனா என்ன அப்படின்னா காலப்போக்குல எந்தவித ஒரு பராமரிப்பும் இல்லாம இந்த மாதிரி இந்த மேல் அந்த தளங்கள் எல்லாமே இடிந்து வந்து கீழே விழுந்திருக்கு. அது எல்லாமே இந்த இருக்கு பாருங்க, எல்லாமே இடிந்த நிலையில அந்த சரிஞ்சிருச்சு. ஒரு காலத்துல வந்து அப்படியே சரிஞ்சிருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற நிறைய சிலைகள் கூட இன்னமும் வந்து சில சிலைகளை வந்து நம்மள வந்து வெளிப்பக்கத்துல கோவிலுக்கு, அதாவது அந்த உள் கருவறை இல்லாம வெளிப்பக்கத்திலே நம்மளால பார்க்க முடியுது. இங்க ஒரு சிலை இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கோவில் வந்து ஒரு பராமரிப்பு இல்லாத நிலைமையில தான் இப்போ வந்து இந்த முடுக்கன்குளம் சிவன் கோவில் வந்து இருக்குது.
இந்த கோவில்ல மூலவருடைய பெயர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அம்பலவாணர், அம்பலவாண சுவாமி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த நந்தி மண்டபம், அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இறைவனோட அந்த கருவறை வந்து தொடங்குதுங்க. இதுக்கு முன்னாடி, அதாவது இதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஜன்னல் இருக்குது. இந்த ஜன்னல் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஜன்னல் வழியே பாத்தீங்கன்னா இது கிழக்கு நோக்கி பார்த்த கோவில். இந்த சூரிய வெளிச்சம் வந்து இந்த ஜன்னல் வழியே வந்து இதுல இருந்து நேரா வந்து நம்ம சுவாமிக்கு போய் விழுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது. சில நாட்கள்ல மட்டும், குறிப்பிட்ட சில நாட்கள்ல மட்டும் அந்த இது வந்து மூலவர் மேல அந்த சூரிய ஒளி விழும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலம்ங்க. ஆனா பெரிதளவுல யாருக்கும் தெரியாம, பெரிதளவுல பராமரிப்பு இல்லாம ஒரு அரசாங்க பார்வைக்கு போகணும் அப்படின்றதுதான் எங்களுடைய ஆசை. மூலவரோட அந்த நந்தியம்பெருமான் பாத்தீங்கன்னா ஒரு 4 தூண் அந்த ஒரு நந்தி மண்டபத்துக்குள்ள இருந்தாருங்க. ஆனா இங்க அம்மனுக்கு வெளிப்பக்கத்துல இருக்கிற நந்தி வந்து அந்த மேல் கூரை இல்லாம என்ன மாதிரி இருக்கு பாருங்க. வெயில் மழையில காய்ந்து நந்தி வந்து அந்த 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 மேல இருக்கிற இந்த அந்த கருப்பே போய் ஒரு வெள்ளை நந்தி மாதிரியான கோலத்துல வந்து மாறி இருக்குங்க. ஏன்னா இதுல வந்து மேற்கூரை கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எண்ணற்ற தூண்கள், நிறைய சிற்ப வேலைப்பாடுகள். இந்த மாதிரி சிற்ப வேலைப்பாடுகள் நீங்க நிறைய கோவில்கள்ல பார்த்திருப்பீங்க. இது பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு ஒரு அழகான சிற்ப வேலைப்பாடு. அதே வேளையில பாத்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் வந்து அழிந்த நிலையில இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த தெரியாம இந்த சுண்ணாம்பு இது மேல போட்டதுனால இப்ப இந்த சிற்பம் உங்களுக்கு அந்த அளவு தெரியாது. ஏன்னா சுண்ணாம்பு வந்து அடிச்சிட்டாங்க ஒரு காலத்துல. இது அம்மனோட கருவறை. இங்க அம்மன் வந்து சிவகாம சுந்தரி அப்படின்ற திருநாமத்தில் அழைக்கப்படுறாங்க. இதை தவிர்த்து இது கோவில் வந்து எவ்வளவு பெரிய கோவில் அப்படின்னு நான் உங்களுக்கு அந்த வெளிப்படுகிற அந்த அந்த சுற்று காமிக்கிறேன். அப்படின்னா தான் உங்களுக்கு தெரியும் கோவில் வந்து எவ்வளவு பெரிய கோவில், ஒரு மிகப்பெரிய கோவில். இதோட விமானம் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அற்புதமான விமானம். வாங்க உங்களுக்கு அந்த விமானத்தை காட்டுறேன்.
இதுதான் பாத்தீங்கன்னா இந்த கோவில் மூலவருக்கு மேல இருக்கிற அந்த விமானம் இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க. எண்ணற்ற அந்த சுதை சிற்பங்கள் வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பராமரிப்பு இல்லாம, சொல்ல போனா கலசமே இல்லாம ஒரு ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருக்குதுங்க. இந்த கோவிலை வந்து பாண்டிய மன்னர்கள் வந்து கட்டியிருக்காங்க. ஏன்னா இந்த பக்கம் எல்லாமே பாண்டியர்களால ஆட்சி செய்யப்பட்ட ஒரு பகுதி. அதனால இந்த இடத்த வந்து பாண்டிய மன்னர்கள் ஆட்சி கீழே வந்து இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கு எண்ணற்ற உதாரணங்கள் இருக்குது, கல்வெட்டுகள் இருக்குது. அதே வேளையில பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த சின்னமான மீன் சின்னத்தை மேற்கூரைகள்ல நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. இப்ப அம்மனோட அந்த வெளிப்புறத்திலே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மீன் இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும். இங்க ஒரு பெரிய மீன், அவங்களோட சின்னமான மீன் சின்னத்தை வந்து இங்க விட்டுட்டு போயிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய கோவிலுங்க. ஆனா தற்போது அழிந்து வரும் நிலையில இருக்குதா அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா பெரிதளவுல பராமரிப்பு இல்ல. இந்த ஊர் மக்களால சில பராமரிப்புகள் இருக்க போய் இந்த அளவாவது கோவில்கள் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு இந்த கோவில். அதனால தயவு செஞ்சு விருதுநகர் மாவட்டத்துக்கு நீங்க ஏதாவது வேலை விஷயமா வந்தீங்க அப்படின்னா இந்த முடுக்கன்குளம் கிராமத்துக்கு வந்து இந்த கோவிலுக்கு நிச்சயம் வாங்க. ஏன்னா ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். அதே மாதிரி அரசுக்கு ஒரு மிக தாழ்மையான ஒரு கோரிக்கை, இந்த கோவிலுக்கு வந்து கூடிய விரைவில் ஒரு திருப்பணி நடந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கும்பாபிஷேகம் நடக்கணும், ஒரு குடமுழுக்கு நடக்கணும் அப்படின்றதுதான் எங்களுடைய ஆசை. பார்க்கிற நேயர்கள் தயவு செஞ்சு காணொலியை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்க தெரியப்படுத்தும் பட்சத்துல மட்டும்தான் இந்த கோவில் வந்து நிறைய பேரோட பார்வைக்கு செல்லும், குறிப்பா அரசாங்க பார்வைக்கு செல்லும். அதனால வந்து ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இந்த கோவிலோட வரலாறு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்ப 1250ல இரண்டாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன் அவருடைய ஆட்சி காலத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. இது எதுக்காக கட்டப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த கோவில் வந்து ஒரு வெற்றிக்காக எழுப்பப்பட்ட கோவில் அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்குது. அதே வேளையில 13ஆம் நூற்றாண்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாகரிகம் வாழ்ந்ததுதான் இந்த முடுக்கன்குளம் கிராமம். 13ஆம் நூற்றாண்டிலேயே ஒரு பெரிய கிராமமா இந்த முடுக்கன்குளம் இருந்திருக்குது. அதுக்கு ஒரு உதாரணமா இருக்கக்கூடியதுதான் இந்த சிவன் கோவிலும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சிவன் கோவிலுக்கு வர்றவங்களுக்காக பாண்டிய மன்னர்களால் எழுப்பப்பட்ட ஒரு மிகப்பெரிய அன்னச்சத்திரமும் இதுக்கு பக்கத்திலே, இந்த கோவிலுக்கு பக்கத்திலே வச்சிருக்காங்க. இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு நாகரிகம் வாழ்ந்த இடம் தான் இந்த முடுக்கன்குளம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னைக்கு எங்களால முடிந்தவரை இந்த காணொலியில இந்த கோவிலை பத்தி வெளியில தெரியப்படுத்தியிருக்கோம். நீங்க ஒரு சிவபக்தரா இருக்கீங்க, இல்ல இந்த கோவிலை காப்பாத்தணும் அப்படின்னு ஒரு எண்ணப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு காணொலியை பார்த்துட்டு ஷேர் மட்டும் பண்ணுங்க, அது மட்டும் போதும். அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில, ஒரு சுவாரஸ்யமான காணொலியில மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.